இன்றைக்கி வீட்டில் தம்பி தங்கச்சி எல்லாரும் இருந்ததுனால அச்சு முறுக்கு சுடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஒரு அளவே இல்லாமல் எல்லாத்தையும் போட்டு கிண்டிக்கிட்டு இருந்தேன். சர்க்கரை பத்தலை தண்ணி பத்தலைன்னு ஊற்றி கிண்டி ஃபைனலாக ஒரு பதத்தில் அச்சு முறுக்குக்கான பேட்டரை ரெடி பண்ணிட்டேன். ஸ்டவ்வில் வச்சு அச்சு முறுக்கு சுடலான்னு நினச்சா கால் உடஞ்சிரும்னு சொல்லிட்டு வெளியவே விறகு அடுப்பெல்லாம் எங்கள் அம்மா ரெடி பண்ணி கொடுத்தாங்க. எங்கள் நேரம் இவ்வளோ நேரம் வெயில் அடிச்சிட்டு இருந்தது. நாங்கள் அடுப்பை வெளியே செட் பண்ணவும் மேகம் நல்லா இருட்டிக்கிட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் இதுக்கு மனம் தளர மாட்டோம்னு சொல்லிட்டு தீயை மூட்டி பாத்திரத்தில் ஆயிலெல்லாம் ஊற்றி முறுக்கு அச்சை உள்ள தூக்கி வச்சாச்சு. எங்கள் அப்பா அச்சு முறுக்கு எடுக்க கொடுத்த ஆயுதம் இருக்கே, ஏதோ கத்தி சண்டை போடுற வாள் மாதிரி இருந்துச்சு. ஒரு வழியாக அச்சு முறுக்கு சுட ஆரம்பிச்சிட்டேன். சுடும்போதே ஒரே சிரிப்பாக இருந்தது. முறுக்குக்கு பதிலாக பேப்பர் மாதிரி ஏதோ சுட்டுக்கிட்டு இருந்தேன். என்னோட தம்பி சாப்பிட்டு பார்த்துட்டு இது அச்சு முறுக்கு இல்லை அச்சு டிஷ்யூன்னு சொல்லிட்டு போயிட்டான். நான் சுட்ட டிசைனை பார்த்துட்டு இந்த பொறுப்பை அம்மா தங்கச்சிட்டு மாற்றி விட்டுட்டு நான் போய் உட்காந்துட்டேன். அம்மா எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் மாவை போட்டு சுட்டாங்க. அதுக்கப்புறம் சூப்பராகவே வந்திருந்தது. நான் முக்கியமான சாப்பிட்ற வேலையில் பங்களிக்க ஆரம்பிச்சிட்டேன். நைட்டு வரைக்கும் சுட்டு ஒரு டப்பாவை நிறச்சிட்டாங்க. எவ்வளோ தடைகள் வந்திருந்தாலும் ஃபைனலி நல்லா மொறு மொறுன்னு அச்சு முறுக்கு ஒரு டப்பா ஃபுல்லாக கிடச்சிருச்சு.